வணக்கம், you with B K K in Life Designs with B K K. இன்னொரு சின்ன அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பது மிக்க மிக்க மகிழ்ச்சி. எண்ணங்கள் எண்ணங்கள் பற்றி தான் பேசுகிறேன். நாம் என்னவா நினைக்கிறோமோ அதுவாகவே மாறிடுவோம். புரிஞ்சுதா? நான் வந்து சோம்பேறினா நான் சோம்பேறி ஆகிடுவேன். நான் வந்து முட்டாள்னா நான் முட்டாள் ஆகிடுவேன். என் கையால் ஆகாதவனா கையால் ஆகாது. அது சொல்லாமல் என்னால் முடியும், நான் எல்லா காரியத்தையும் மிக அருமையாக செய்வேன், மிக கெட்டிக்காரி, சுறுசுறுப்பானவள் அப்படின்னு நினச்சிக்கணும். இதுக்கு ஒரு பரிகாரம் மாதிரி ஒன்று இருக்குது, ஒரு மெத்தட் ஒன்று இருக்குது. நிலக்கண்ணாடி, மூஞ்சி பார்க்குற கண்ணாடி இருக்கு இல்லையா, உங்கள் பாத்ரூம்லேயோ எங்கேயோ இருந்தால், ஏன்னா எல்லோரும் முன்னாடி ப்ராக்டிஸ் பண்ணோம்னா லூஸு அப்படிம்பாங்க. அதனால் தனியாக போய் அதுக்கிட்ட நின்று என்ன சொல்லணுன்னா, நான் அழகானவள். நீங்கள் கருப்போ சிவப்போ நீளமோ குட்டையோ எல்லாத்துலேயும் ஒரு அழகு இருக்குது, ஒரு தேஜஸ் இருக்குது. அதுதான் நான் அழகானவள், அறிவானவள், சாதிக்க பிறந்தவள் அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். இந்த மூணு வார்த்தையும் அழகானவள், அறியானவள், சாதிக்க பிறந்தவள் அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து தரம் பிரீத் இன் பிரீத் அவுட் அது யூஸ்வல் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அது சொல்லி பாருங்கள். தினம் குளிக்கும் போதோ எப்போவோ அந்த கண்ணாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள். முடிஞ்சு சொல்லிங்கன்னா தனிமையில் இருக்கும்போது தான் சொல்லணும். சொல்லி முடிச்சிங்க. இதுக்கு ஒரு பத்து நாள்லேயே பலன் தெரியும். இன்னொரு விஷயம் என்னென்னா, எண்ணங்கள் வந்து வார்த்தைகளாக மாறும், வார்த்தைகள் வந்து வாழ்க்கையாக மாறிடும். புரிஞ்சுதா? எண்ணம், வார்த்தை, வாழ்க்கை லைனாக படிப்படியாக வருது. நம்ம நல்ல எண்ணத்தை எப்போவுமே வளர்க்கணும். நிறைய விஷயங்கள் நிறைய பேர் நம்மளை தொந்தரவு பண்ணியிருப்பாங்க, அதை மனசுக்குள்ளேயே வச்சுக்கக்கூடாது. ஏன் இதெல்லாம் இதெல்லாம் ஒரு பேசிஸ். நம்ம நினைக்கிறது நடக்கணும் அப்படின்னா இதெல்லாம் ஒரு ஃபவுண்டேஷன். கிளியர் பண்ணணும். மண்டை என்ன குப்பை தொட்டியா? கண்டபடி எண்ணங்களை மனசில் கண்டபடி எண்ணங்களை போடுறதுக்கு மனசு குப்பை தொட்டி கிடையாது. ஆனால் நீங்கள் பண்ண வேண்டியது அந்த குப்பையெல்லாம் தூக்கி வெளியில் போடும். மனசில் இருக்க அத்தனை குப்பையும் நீங்கள் வெளியில் போட்டுடணும். என்னது குப்பை? அடுத்தவங்க நம்ம பண்ணதுக்கு நினச்சிக்கிறது, அப்புறம் இன்னைக்கு காலையில் இப்படி ஆச்சே நினைக்கிறது, இந்த இந்த மாதிரி ஐயோ இதை விலை கொடுத்து ஜாஸ்தியாக வாங்கிட்டோமே இந்த மாதிரி பண்ணிக்கலாமா நினச்சிக்கிறது, ஓ அவளுக்கு நல்ல பெரிய ஃப்ரிட்ஜாக வாங்கி கொடுத்துட்டாங்க எனக்கு இல்லையே அப்படின்னு நினச்சி, இதெல்லாம் வேண்டாம். உங்களுக்கு பெரிய ஃப்ரிட்ஜ் வேணுமா? நீங்கள் நினச்சிக்கோங்க, தானாக ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும். அவங்க வாங்கியிருக்கா. யாரை பார்த்தாலும் ஏதாவது ஒரு நல்ல செய்தி சொன்னால் வாழ்க வளமுடன் மனசுக்குள்ளேயோ வாய் விட்டோ சொல்லி பாருங்களேன். அந்த வாழ்க வளமுடன் என்னென்னா டபுள் பெனிஃபிட். அவங்களுக்கும் நல்லது, உங்களுக்கு டபுளாக வரும். உங்கள் வாயிலேருந்து நல்ல வார்த்தை வருது, அது ஒரு எஃபெக்ட்டு. அவங்க சொன்னதுக்கு கடவுள் வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். இதுதான் டபுள் எஃபெக்ட் அப்படிங்கிறது. இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் சொல்கிறதுனால சில விஷயங்கள் மாறாது, நீங்கள் நினைக்கிறதுனால சில விஷயம் மாறாது. சில டைம் என்ன ஆகிடும்னா, ரொம்ப ஒரு நாளைக்கு காலையில் இருந்தால் பல பிரச்சனைகள் வரும். எல்லா பிரச்சனையும் அந்தந்த நிமிஷத்துக்கு, அதாவது ஒரு ஊசி குத்தினா ரொம்ப வலிக்கும் அந்த நேரத்துக்கு. நேரம் ஆக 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 அந்த வலி போயிடும். அப்படி வலி போகும்போது நீங்கள் அதை கொஞ்ச நாள் பொறுத்து மருந்து ஊசி தான் குத்திச்சு, குத்தினப்பா அவ்வளோதான், அடிப்பட்டதுப்பா அவ்வளோதான் அப்படின்னு தோணும். அது கொஞ்சம் அதனால் என்ன பண்ணணும், கோ வித் the flow, நதி போல் ஓடிக்கொண்டு புது புது சிந்தனைகள், புது புது விஷயங்கள், புது புது நல்ல விஷயங்கள், இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், அப்படியே பேசிகிட்டே நினச்சிக்கிட்டே வரணும். எப்போவுமே உங்களை ஜாஸ்தி விரும்புவங்களும் உங்களுக்கு யாரிடமோ பணம் வரணும் அப்படின்றவங்கட்டும் மனசால் பேசுங்க. அப்பா என் பணத்தை திருப்பி கொடுத்துரு, கண்ணே நீ என்கிட்ட திரும்பி பேசு, நான் உன்னை ரொம்ப விரும்புகிறேன். மகன் கூட சண்டை இருக்கலாம், மகளோட சண்டை இருக்கலாம், கணவரோட, நாத்தனார் கூட கூட நிறைய சண்டை வரும். இதெல்லாம் மறந்துட்டு நீ எங்கேயாவது நல்லா இருமா அப்படின்னு நினச்சிட்டே வாங்களேன். நீ நல்லா இருமா, சௌ சகல சௌபாகியத்தோடு இருமா அப்படின்னு நினச்சிக்கோங்க. எல்லாரையும் வாழ்த்திக்கிட்டே வாங்க. வாழ்த்த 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 இந்த மனசு வந்து ஒரு காம் ஆகும். என்னென்னா ஒரு பெருமை வரும், நான் எல்லாரையும் வாழ்த்தி தானே பேசுகிறேன், எல்லாத்துக்கும் நல்லது தானே செய்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு தோணும். அந்த நல்லது தோணுது பாருங்கள், அதிலே உங்களுக்கு நன்மை பயக்கும். நீங்கள் இன்றைக்கி கற்றுக்கிட்ட பயிற்சி கண்ணாடியை பார்த்து நான் சொல்வது தான். ரெண்டாவது, எண்ணங்களை கட்டுப்படுத்துங்கள். மண்டையில் குப்பை தொட்டி கிடையாது. இது வந்து ரொம்ப புனிதமான விஷயம். இந்த மூளை, இந்த மனசு, இருதயம், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப புனிதமான விஷயம். அதை நன்றாக சுத்தமாக வைத்து கொள்ளுங்கள், நல்லதே நடக்கும். இனி ஒரு நல்ல செய்தியோடு நாளை சந்திக்கிறேன்.